அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். சென்னையில் இன்று ஒரு லட்சத்து நாற்பத்தேழாயிரம் பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டிருக்கிறது. மழையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சென்னை மாநகராட்சி உணவு வழங்கியிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அபினேஷிடம் கேட்கலாம். அபினேஷ், விவரங்கள்.
சிவரஞ்சனி, தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருடைய உத்தரவின்படி வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக சென்னை மாநகரில் இருநூத்தி பதினைந்து நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டு இன்று மட்டும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரம் பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் சென்னை மாநகராட்சி மற்றும் சென்னை குடிநீர் வாரியத்தின் மூலம் இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி நாற்பத்தி ஒன்பது பேர் களப்பணியில் ஈடுபட்டுள்ளார்கள். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில சென்னையில தொடர்ந்து கடந்த இரண்டு நாட்களாக விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. இதன் இந்த நிலையில மழை பாதிப்பு ஏற்பட்டால் மக்கள் தங்குவதற்கு முகாம்களை தயார் நிலையில வைத்திருக்கவும், முகாம்களில மக்களுக்கு வழங்கிட உணவு, குடிநீர், மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட அனைத்து வசதிகளையும் ஏற்பாடு செய்ய வேண்டும் என முதலமைச்சர் ஏற்கனவே நேற்று நடைபெற்ற அந்த கூட்டத்தில் வந்து அறிவுறுத்தியிருந்தார். இந்த நிலையில சென்னையில் மேற்கொண்டு வரக்கூடிய முன்னேற்பாடு நடவடிக்கைகள் குறித்தும் மழைநீர் தேங்கும் பகுதிகள் குறித்தும் கூடுதல் கவனம் செலுத்துமாறும் முதலமைச்சர் அலுவலர்களை கேட்டுக்கொண்டார். இந்த நிலையில மாநகரில சென்னை மாநகரில மழை தேங்கும் பகுதியிலிருந்து மக்களை பாதுகாப்பான இடத்திற்குள்ள தங்க வைக்கக்கூடிய பகுதிகளில் இருநூத்தி பதினைந்து நிவாரண முகாம்கள் அமைக்கப்பட்டது. இந்த முகாம்களில் தங்க வைக்கப்படும் மக்களுக்கு உணவு வழங்குவதற்காக நூத்தி ஆறு உணவு தயாரிப்பு கூடங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. அவற்றோடு சேர்த்து அறுபத்தி எட்டு உணவு தயாரிப்பு கூடங்களில் உணவு தயாரிக்கப்பட்டு வருகின்றது. சென்னையில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பெருநகர மாநகராட்சி வாயிலாக இந்த உணவு மையங்களிலிருந்து இன்று ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேருக்கு காலை உணவு வழங்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வரக்கூடிய ஒருங்கிணைந்த கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்திலிருந்து பொதுமக்களிடமிருந்து பெறக்கூடிய ஒன்று ஒன்பது ஒன்று மூன்று என்கிற உதவி எண்ணிற்கு வரும் புகார்கள் மீது உடனடி நடவடிக்கை எடுக்கப்பட்டும் வருகிறது என்றும் தமிழ்நாடு அரசு தெரிவித்திருக்கிறது. மேலும் கண்காணிப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வடகிழக்கு பருவமழையின் முன்னிட்டு பெருநகர சென்னை மாநகராட்சியில் அலுவலர்கள், பொறியாளர்கள், பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள் உள்ளிட்ட இருபத்தி இரண்டாயிரம் பேரும் சென்னையில் குடிநீர் வாரியத்தின் மூலமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராயிரத்தி நாற்பத்தி ஒன்பது களப்பணியாளர்களும் தற்போது பணியில ஈடுபட்டுள்ளனர். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அபினேஷ்.